THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. இனி பல நடிகர்கள் வராமல் போகலாம், ஆனால் எப்போதும் மக்களின் மனதில் இடம் பிடித்திருப்பவர்தான் mgr. இவர் நடித்த படங்கள், அரசியல் வாழ்க்கை என எப்போதும் மக்களால் கொண்டாடப்படுபவர். பிறந்த நாள், மறைந்த தினம் என வரும்போது அவரை தங்களது கடவுளாக கொண்டவர்கள் அவரது புகைப்படம் வைத்து மரியாதை செய்வார்கள். இவரைப் போல ஒரு தலைவன் வரமாட்டாரா என எப்போதும் ஏங்குகிறார்கள். தற்போது mgr கடைசியாக பார்த்த படம் குறித்து ஒரு தகவல் வந்துள்ளது. அதாவது mgr முதல்வராக இருந்த நேரத்தில் பாரதி ராஜா சத்யராஜ் அமலாவை வைத்து வேதம் புதிது என்ற திரைப்படத்தை இயக்கியிருந்தார். சென்சார் குழு படத்திற்கு எந்த கட்டும் சொல்லவில்லை. ஆனால் படத்தை ரிலீஸ் செய்யக்கூடாது என கட்டளை போட்டனர். இந்த தகவல் அறிந்த mgr உடனே பாரதி ராஜாவை அழைத்து அந்த படத்தை நான் பார்க்க வேண்டும் என கூறியிருக்கிறார். பின் ஏவிஎம் தியேட்டரில் படக்குழுவுடன் படத்தினை பார்த்தாராம் mgr. படம் அவருக்கு மிகவும் பிடித்து போக உடனே ரிலீஸ் தேதியை அறிவித்துவிடு, படம் கண்டிப்பாக ரிலீஸ் ஆகும் என பாரதி ராஜாவிடம் கூறி சென்றாராம். அந்த வகையில் mgr அவர்கள் கடைசியாக பார்த்த படம் வேதம் புதிது என்பது இதன் மூலம் தெரிய வருகிறது. திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.